நான் விஜய் படம் பார்ப்பேன். இல்லை இல்லை, ஓட்டு கிடையாது. நான் விஜய் ரசிகை தான். ஆனாலும் வந்து நான் ஓட்டு போட மாட்டேன். ஏன்னா நான் ஒரு தமிழர், நான் தமிழ் தேசியத்தை சார்ந்து தான் சிந்திப்பேன். அதாவது வந்து இப்போ மற்ற கட்சியில் நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில் இந்த மாதிரிலாம் கட்சிக்கு ஆதரவாக டிவி கட்சிக்கு ஆதரவாக சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு வீடியோஸ் போடுவாங்க, கட்சியை மென்ஷன் பண்ணி. பட் வந்து அதுக்கு அங்கீகாரம் அப்படின்னா அதுக்குள்ளேயே இந்த ஓட்டர்ஸ், ஃபே ஃபேன்ஸு, அந்த கட்சி சப்போர்ட் பண்ணுறவங்களுக்குள்ளே, எல்லா கட்சியும் பொதுவாக தான் சொல்கிறேன், அதுக்குள்ளேயே தான் இருக்குமே தவிர தலைமை வரைக்கும் வந்து போகாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியோட சிறப்பு வந்து சின்னதாக அவங்க ஏதாவது கட்சிக்காக பண்ணாலும் அதுக்கான அங்கீகாரம் வந்து அந்த மா மாநில ஒருங்கிணைப்பாளர், அந்த தகவல் தொழில்நுட்ப பாசறை ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு அங்கீகாரம் வந்து தொடர்ந்து கிடைக்கும். அதில் வந்து எனக்கு வந்து நான் பண்ண பணி இந்த வலைத்தளங்களில் போட்டதுக்கு வந்து உடனே வந்து சீமான் அவர்களால் அங்கீகாரம் கிடைச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இது இது மட் இதுதான் வந்து ஒரு தொண்டர்களை வந்து ஊக்கப்படுத்தும் இல்லையா? அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
தொடர்ந்து இப்போ நிறைய இடங்கள்ல உங்களை பார்க்குறோம். போன ஈவெண்ட்ல வந்து நீங்க பேசியிருந்தீங்க முதல் மேடையில.
ம் ம்
இப்போ த- தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில மும்முரமா இறங்கி வேலை பார்க்கறதுக்கான ஐடியா இருக்குமா?
ஆ இருக்கு, ஐடியா இருக்கு. அதுக்காக தான் வந்திருக்கோம். மக்கள் பணி, இந்த இப்போ இருக்கிற தற்சமயம் இருக்க இந்த திருட்டு ஆட்சி, இந்த மாதிரி ஒரு சினிமா கவர்ச்சி, இதெல்லாம் வந்து மாற்றி வந்து நம்ம தமிழர்களுக்குரிய வீரமும் வேகமும் திரும்பி கொண்டு வரணும். அதுக்கான ஒரு நல்ல தமிழ் தேசிய ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஆசையில் வந்து எனக்கு முழு மும்முரமாக பயணிக்கணும் அப்படின்னு ஆசை. அது அதுக்கான இப்போ என்ன எனக்கு கிடைச்சிருக்க நேரங்களில் நான் வந்து பொழுதுபோக்குக்கு போகாமல் முழுமையாக நான் இதை நோக்கி தான் என் நேரத்தை வந்து செலவிடுறேன்.
ஜனநாயகன் படம் வந்தா பாப்பீங்களா?
ஆ எல்லா படமும் வந்தாலும் பார்ப்பேன். அது வந்து ஜன ஆமாம் ஆமாம், நான் விஜய் படம் பார்ப்பேன்.
படம் இல்ல, ஜ- விஜய் அஹ் விஜய் விஜய் படம் பாப்பீங்க. ஆனா ஓட்டு அவர் கிடையாது.
இல்லை இல்லை, ஓட்டு கிடையாது. நான் விஜய் ரசிகை தான். ஆனாலும் வந்து நான் ஓட்டு போட மாட்டேன். ஏன்னா நான் ஒரு தமிழர், நான் தமிழ் தேசியத்தை சார்ந்து தான் சிந்திப்பேன்.
இல்ல, உங்க வயசுல இருக்கிறவங்க எல்லாரும் விஜய் தான் சொல்றாங்க.
ம் ம் ம்
நானே நிறைய பேர் மக்கள் கருத்து எடுக்கும் விஜய் விஜய் நிறைய பேர் சொன்ன. ஆனா நீங்க வந்து இவ்வளவு தமிழ் தேசியம்குள்ள வந்து தமிழ் தேசியம் கொள்கை அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
அது என்னன்னா, பொதுவாக பெண்கள் வந்து வீட்டிலேயே இருக்கனால, அது வீட்டிலேயே வ வீட்டிலேயே சுற்றி இருக்கனால, அதில் வந்து சினிமா பார்க்கறனால என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நடிகர் வந்து திரையில எப்படி அவர் நடிக்கிறாரோ அதே மாதிரி தான் நிஜ வாழ்க்கையிலுமே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த டயலாக்கை வச்சு, ஓ இவர் இவ்வளோ நான் அப்படிங்க, நான் அப்படி இல்லைன்னு சொல்ல வரல. பட் வந்து எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு நல்லாட்சி தருவாங்க அப்படிங்கிற இதை முழுசாக உள்வாங்கனால எல்லாருமே அந்த சினிமா கவர்ச்சி மோகத்தில் இருக்காங்க. அது வந்து காலப்போக்கில் வந்து மாறும். இன்னைக்கு வந்து நிறையா நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா எம்ஜிஆர் காலத்துக்கும் இப்போ இருக்க சினிமா மோகமும் ரொம்பவே மோசமாக போயிருக்கு இல்லையா? இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் குரல் கொடுக்க கொடுக்க இன்னைக்கு எல்லாமே எக்ஸ் எக்ஸ்போஸ் ஆகாங்க. இது தப்பு தப்புன்னு எல்லாம் சுட்டி காட்டுறதுக்கு ஆள் இருக்கு. அப்போ வந்து சுட்டி காட்டுறதுக்கு கூட ஆள் இல்லை. அப்போ காலம் வந்து மாறிட்டு இருக்கு. அவங்களும் வந்து மாறிடுவாங்க கூடிய சீக்கிரம்.
கடைசி கேள்வி, சீமான் அவர்கள் கிட்ட நீங்க போன வாட்டி மேடையில பேசி என்ன சொன்னாரு?
ம்.
எப்படி பேசினாரு?
அவர்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஆனா வந்து ரொம்பவே பாராட்டினாரு. அதுவும் அ நீங்க சாதாரணமா யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சியோட தலைவர் வந்து இந்- இந்த அளவுக்கு ஆ இந்த அளவுக்கு வந்து ஒரு ச பேச்சு பே வந்து பேசுறவங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு அங்கீகாரம், இவ்வளோ பாராட்டு கொடுப்பாங்களா? அதுவே எனக்கு ரொம்ப வியப்பு வியப்பா இருந்துச்சு. அப்பதான் எனக்கு தோணுச்சு, அ நம்ம வந்து சரியான பாதையில தான் போறோம். நல்ல கட்சியோட தான் நம்ம பயணிக்கிறோம். அப்பாக்காக வந்தோமோ இல்லையோ, நம்ம பண்றது வந்து கரெக்டான வழி தான் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுச்சு.
சொல்றீங்களா?
ம்.
இருங்க, ஒரே ஒரே ஒரு இது. உங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்க யாராவது நாம் தமிழர் கட்சியில இணைய வச்சிருக்கீங்களா?
ம்.
தமிழ் தேசியம் குறித்துலாம் பேசுவீங்க அவங்க?
ஆ. ஆமா, ஆமா. அவங்க கிட்ட வந்து தமிழ் தேசியம் பத்தி பேசுவேன். அ அவங்க வந்து இப்போதைக்கு வந்து கொள்கையை உள்வாங்கலைனாலும், கூடிய சீக்கிரம் அவங்க மாறிடுவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.